அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். வருகின்ற ஆறாம் தேதி சுக்கிர ஏகாதசி. ஆண்டியையும் குபேரனாக்கும் பெருமாள் மந்திரத்தை அன்று மாலை மூன்று முறை சொல்லக்கூடிய அத்துணை பேருக்கும் குபேர வசியம் ஏற்படும். இந்த தகவலை தாங்கி இன்றைய ஆரிய பதிவு. அன்பானவர்களே, இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் என் அருமையான சொந்தங்களுக்கு ஆசீர்வாதங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களது அன்னசேவா குழு இன்று செய்யும் அன்னதான சேவைக்கு மனமிருந்தால் வாய்ப்பிருந்தால் ஒரு சிறிய பங்களிப்பு தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வைகாசி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை அன்று ஏகாதசி திதி வருகின்றது. வெள்ளிக்கிழமை வரக்கூடிய ஏகாதசியை சுக்கிர ஏகாதசி என்று சொல்லுவார்கள். யாருக்கெல்லாம் கடன் தொல்லை அதிகமாக இருக்கின்றதோ, யாருக்கெல்லாம் பண நெருக்கடி அதிகமாக இருக்கின்றதோ, யாருக்கெல்லாம் பண தேவை அதிகமாக இருக்கின்றதோ அவர்கள் அன்று மாலை ஆறு மணிக்கு மேல் இரவு பதினோரு மணிக்குள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி மூன்று தீபங்கள் ஏற்றுங்கள். மூன்றும் நெய் தீபமாக இருக்கட்டும். இந்த மூன்று தீபத்தை ஏற்றி பெருமாளுக்கு ஏதேனும் இனிப்புகளை நெய்வேத்தியமாக வைத்து நான் சொல்லும் இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லுங்கள் போதும். ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபாஷாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். மீண்டும் சொல்லுகின்றேன். ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபாசாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இந்த மந்திரம் டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை மூன்று முறை குறைந்தபட்சம், அதிகபட்சம் ஐம்பத்தி நாலு முறை உங்கள் நேரத்துக்கு தகுந்தாற் போல இந்த மந்திரத்தை சொல்லி பெருமாளை வணங்குங்கள். நிச்சயம் குபேரனாய் வாழ்வீர்கள். ஏனென்றால் இந்த மந்திரம் ஆண்டியையும் குபேரனாக்கும் அற்புத வல்லமை வாய்ந்த மந்திரம். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வருகின்ற ஒன்பதாம் தேதி வைகாசி விசாகம் அன்று சண்முக சடாட்சர ஒரு நாள் வாட்ஸ்அப் வகுப்பு என்ற ஒரு வகுப்பை நடத்த போறோம். சண்முகரின் சடாட்சர மந்திரங்கள் எத்துணை, அதை உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற சூட்சமத்தை பதினோரு பாடங்களாக ஒரே நாளில் நடத்தப் போகின்றேன். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் முருகனுக்கு சந்தன காப்பு அபிஷேகம் செய்து வழிபட்ட சந்தன பிரசாதம் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த குழுவின் விளக்கம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு முருகா அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, அல்லது ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. இந்த குழுவோட விளக்கத்தை தரேன். அதே மாதிரி திருமண தடையால பாதிக்கப்பட்டுட்டு இருக்கவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க, கணவன் மனைவி சதா சண்டையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க, உங்களுக்காக ஸ்ரீ மன்மத அதர்வணவேத மகா யாகம் இந்த மாதம் நடக்குது. இந்த யாகத்துல வேஷ்டியும் சேலையும் பிரசாதமா தரப்போறேன். விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுங்கள். மீண்டும் மருத்துவர் பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.